கனடாவில் தம்பதி ஒன்றுக்கு வழங்கப்பட்ட 33,000 டொலரை மீள செலுத்துமாறு கனடா வருவாய் நிறுவனம் அறிவித்துள்ளது. கோவிட்-19 தொற்றுநோய் பரவல் காலத்தில் வழங்கப்பட்ட 33,000 டொலர்களை திருப்பி செலுத்துமாறு கனடா வருவாய் நிறுவனம் கூறி வருவதாக ஆல்பர்டாவைச் சேர்ந்த ஒரு தம்பதியினர் கூறுகின்றனர். குறித்த தம்பதிகளில் ஒருவரான டாரியா ஸ்கிப்பிங்டன் ரொஃபெல் என்பவர் தங்களது வேலை நேரம் குறைக்கப்பட்ட பிறகு சலுகைகளுக்கு விண்ணப்பித்தனர். இதன்போது ஒன்லைனில் அரசாங்கத்தின் தகுதி கேள்விகளையும் அவர் பின்பற்றினார். பின்னர் தங்கள் சலுகையை பெற தகுதியற்றவர்கள் என கனடா வருவாய் நிறுவனம் கூறியதோடு 33,000 டொலர்களை திரும்ப செலுத்துமாறும் தெரிவித்தது. இந்த நிலையில் பணத்தை திருப்பி செலுத்த முடியாது என டாரியா தெரிவித்துள்ளார். அவர் உடல்நல பிரச்சினைகள் காரணமாக பகுதி நேர வேலை செய்கிறார். மேலும் தனது ஊனமுற்ற ஓய்வு பெற்ற கணவரையும் கவனித்துக் கொள்கிறார். இதன்போது கடன்களை எடுத்து விட்டதாகவும் கடுமையான மன அழுத்தத்தை எதிர்கொண்டதாகவும் கிட்டத்தட்ட தங்கள் வீட்டை இழந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை அதிக ஊதியம் பெற்றவர்கள் மற்றும் தகுதியற்றவர்களுக்கு வழங்கப்பட்ட பில்லியன் கணக்கான டொலர்களை மீட்டு வருவதாக கனடா வருவாய் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தங்கள் பணத்தை விடுவிப்பதை நிறுத்திவிட்டு ஏற்கனவே நிறுத்தி வைக்கப்பட்ட பணத்தை திருப்பித் தருமாறு தம்பதியினர் கூறுகின்றனர்.